வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் இந்த பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியே வந்து சாப்பிடலாம் அல்லது ஊற வைத்தும் சாப்பிடலாம். ஆனால் பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிடுவதை விடவும் இரவு சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு அதை நம்ம மறுநாள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்று தோலை நீக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை தரும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஏன்னா பாதாமுடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதெல்லாம் அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை ஒரு வகையில் பாதிக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. அதனால் நம்ம வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு அந்த ஊற வைத்த பாதாம் பருப்பை மறுநாள் காலையில் எழுந்ததும் தோலை நீக்கிட்டு சாப்பிடும்போது விரைவான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன என்னென்ன நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்ஸ் தான். இது போன்ற அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்கணும். ரத்த வெள்ளை அணுக்களோ அல்லது ரத்த சிகப்பணுக்களோ, ஸோ இது வந்து நமக்கு கரெக்டான லெவல் இருக்கணும். இதில் ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படுதுன்னா நமக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்றது அர்த்தம். ஸோ இரும்புச்சத்து குறைபாடை நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டோம்னா ரத்த சிகப்பணுக்களுடைய அந்த லெவல் வந்து கரெக்டான லெவலில் நமக்கு ரத்தத்தில் இருக்கும். இதனால் ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல் இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. நம்ம நலமோடு இருக்கலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ ரத்தம் தொடர்பான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு துணை புரியும். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை பயன்படுத்தலாம். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக நம்முடைய மேல்புற தோல் தான் செயலாற்றுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கோடைக்கால பிரச்சனைகளில் பல பேரும் வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகளையுமே சந்திப்பாங்க. அப்போது பாதாம் பருப்புகளை அவங்க எடுத்துக்கலாம். பாதாம் பருப்புகளில் நம்மளுடைய தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட், புத்துணர்ச்சி பெற செய்யக்கூடிய ரசாயனங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இது நல்லது தான். அதனால் இது தோலுக்கு அதிக பளபளப்பை நமக்கு வந்து கொடுக்கும். அந்த க்ளோவிங்கான சர்மம் வந்து நமக்கு கிடைக்கும். தோல் சுருக்கமெல்லாம் நமக்கு இருக்காது ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஊற வைத்த பாதாம் பருப்பு உடலுக்கு வந்து நமக்கு வலு பெறும், அதாவது வலு தரும். பாதாம் பருப்புகளில் அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கு. இது அதிக அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து நமக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு கொடுக்கறதால நம்ம ஸ்ட்ரென்த்தாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக இருப்போம். உடல், எலும்புகள், நரம்புகள் இதெல்லாமே வலிமை பெற்று ஸ்ட்ராங்காக இருப்போம்.
இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட், அந்த ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகம் ஏற்படும். பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாதாம் பருப்புகள் உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. எனவே இந்த பருப்புகளை அதிகம் தொடர்ந்து உண்பவர்களுக்கு இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. இந்த ஊற வைத்த பாதாம் பருப்பு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு வந்து விலக்கிடும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிடும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்ப ஆரம்பிக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸ்ட்ராங்கான இதயம் நமக்கு கிடைக்கும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்றது, அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மசாலா உணவுகள், பானிபூரி போன்றவற்றெல்லாம் எடுத்துக்கிறது, குறைவான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் சாப்பிட்றது, இவங்களுக்கு எல்லாருக்குமே மலச்சிக்கல் வந்து ஏற்படும். ஸோ குறிப்பாக இந்த மசாலா, பானிபூரி இதெல்லாமே உடலுக்கு மோசமானவை. நொறுக்கு தீனிகள்லாம் வந்து சாப்பிடாதீங்க. நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் நார் சத்து வளமான அளவில் இருக்கணும். அப்படி சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நமக்கு மலச்சிக்கலை வந்து க்யூர் பண்ணும், செரிமானம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும். மற்ற நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளோ நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டோம்னா மலச்சிக்கல் தான் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை சந்திக்கிறவங்க பாதாம் பருப்புகள் எடுத்துக்கோங்க. இந்த பாதாம் பருப்புகள் உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டு இருக்கு. இதை நீங்கள் இது வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே உங்களுக்கு நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து 5லிருந்து 8 பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். குறைவான அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். குறைவான அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் போது கூட வளமான மருத்துவ நன்மைகளை ஊற வைத்த பாதாம் பருப்பு நமக்கு கொடுக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதற்கு நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கலாம். தினமும் 5 பாதாம் பருப்புகளை சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய முதல் பயனே நம்மளுடைய கொலஸ்ட்ரால் குறையிறது தான். குறிப்பாக நம்மளுடைய பிளட்ல சேர்ந்திருக்கக்கூடிய, அதாவது ரத்தத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை இது வந்து குறைய வைக்கும். மேலும் உடல் பருமனையும் கூடாமல் இந்த ஊற வைத்த பாதாம் பருப்பு பார்த்துக்கொள்ளும். ஸோ ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் அதிகம் இல்லாதால உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க டயட்டில் இருக்கிறது, அதாவது அந்த பட்னி கிடக்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு அப்பப்போ அவங்க சாப்பிடக்கூடிய உணவிற்கிடையே சில ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை ஏறாமல் கண்ட்ரோல் இருக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். சைடு எஃபெக்ட் நம்ம உடல் எடையை குறைச்சிக்கலாம். கொழுப்புகள்லாம் நமக்கு வந்து குறைக்கப்படும். முக சுருக்கங்களை போக்கும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மில் பல பேரினுடைய ஆசையாக இருக்கிறதா. அந்த ஆசைகளை எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த ஆசையை நமக்கு நிறைவேறாமல் பண்ணிடும். ஸோ இனி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முக சுருக்கங்களை போக்குறதுக்கு 5 5 ஊற வைத்த பாதாம் பருப்புகளே போதும். இதில் இருக்கக்கூடிய மக்னஸ் நமக்கு அந்த சுருக்கங்களை மறைய வைக்கும். பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவுல சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடல் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் இருக்க வைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சருமத்தை வந்து பெறுவோம். கண் கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள், பிளாக் பிம்பிள்ஸு, முகப்பருக்கள் என எதுவுமே இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு வந்து கிடைக்கும். மூளையை பலப்படுத்தும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை நமக்கு வராமல் தவிர்க்கிறதுல ஊற வைத்த பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால அதை இளம் வயதிலிருந்தே நம்ம சாப்பிட்டு பழகணும். முறையாக ஊற வைத்த பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். ஸோ இது வந்து புத்தி கூர்மைக்கும் உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் ஊற வைத்த பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். ஊற வைத்த பாதாம் பருப்புல மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனையெல்லாம் க்யூர் ஆகிடும். ஸோ குறிப்பாக வந்து நமக்கு அந்த பித்த நரை ஏற்படுவது, இளநரை ஏற்படுவது போன்ற முடி கொட்டுதல் தொடர்பான பிரச்சனைகள் என எதுவுமே இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கான ஒரு கூந்தல் அமைப்பு, வலுவான வேர்க்கால்கள் வரைக்குமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பாதாம் பருப்புகளில் விட்டமின் இ சத்து இருக்குது. இது இதய நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. 100 கிராம் பாதாம் பருப்பு 53% கொழுப்பு இருக்குது. ஆனாலும் இது வந்து நல்ல கொழுப்பு. ஸோ இது வந்து குட் கொலஸ்ட்ரால். இது வந்து நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளுமே கொடுக்காது. இதய நோய் இருக்கிறவங்க வாரத்தில் 5 நாட்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு மாரடைப்பு வரக்கூடிய அபாயம் 50% குறையும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்பு நல்ல கொழுப்பு அப்படின்றதால இது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய மருத்துவமைகளை கொடுத்து அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட வைக்கும். ஊற வைத்த பாதாம் பருப்புகளை இதன் மூலமாக நம்ம தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு 30 கிராம் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் நிறைய நன்மைகளை கொடுக்கறதுக்கு நமக்கு காரணமாக இருக்குது. ஒரு 30 கிராம் பாதாம் பருப்புகளில் தோராயமாக கலோரிகள் 163 கிராம், நார்சத்து 3.5 கிராம், புரதம் 6 கிராம், கார்ப்ஸ் 2.5 கிராம், கொழுப்பு அதாவது ஃபேட் வந்து 14 கிராம், 37% பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, 32% பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம், மேலும் பல்வேறு ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த ஊற வைத்த பாதாம் பருப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே ஊற வைத்த பாதாம் பருப்பு சரி பண்ணிடும். ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளுடைய நோய்களை எல்லாம் குணப்படுத்தி எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் உடலை பலம் பெற வைத்துக்கொண்டு நலமோடு வாழ்வதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்புகளையும் ஸ்நாக்ஸ் டைமில் வந்து சாப்பிடுங்க. நல்லா இருங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.